जो मैं बोल रहा हूँ तुमको समझ नहीं आ रहा है। मेरे साथ ऐसा क्यों कर रहे हो? मुझे छोड़ दो, मुझे अभी के अभी दिल्ली जाना है।
என்னடா பேசுறான் புரிஞ்ச மாதிரியே உட்கார்ந்துட்டு இருக்கிறான்.
இடியட்.
பண்ண குத்தத்தை ஒத்துக்காம புரியாத பாஷையில பழமொழி பேசிட்டு இருக்கிறான் பாரு.
இத்தனை நாளா நம்ம ஊர்ல குடிசையெல்லாம் தீப்பத்தி எரிச்சுக்கிட்டு இருந்தது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா இந்த களவாணி பையன் தான்.
ஏன் களவாணி இவ்வளவு நாளா வகுத்துல பிள்ளை தங்களைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, ஆனா இவ்வளவு பெரிய பிள்ளை இருக்கானே, இதுக்கு முன்னாடி எங்க போய் தங்குன?
யோ பெருசு வந்தன் வையி, அவ்வளவுதான்.
நானும் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ வர மாட்டேங்கிறீங்க. இவன் ரொம்ப பிஸிடா.
ஐயா இங்க பாருங்க ஐயா.
என்ற பொண்டாட்டி தவிர்த்து யாரையும் பார்க்க மாட்டேன். டேய், உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண நான் வந்திருக்கிறேன்.
மன்னிக்கணும்.
எங்கடா போய் தொலைஞ்ச? பஞ்சாயத்து நடக்குது, இவ்வளவு தாமசமா வர?
ஐயா, பிள்ளையார் கோயில் சுத்திட்டு வரேன்.
சுத்துறதே பொழப்பா வச்சுக்க, வேலை பார்க்கணும் ஒரு பொறுப்பு வேண்டாம்.
ஐயா, குடிசேர்ச்சி இவனுக்கு சரியான கூலி கொடுங்க முதல்ல.
ஆ, கொடுத்துடலாம். ஒரு ஐநூறு ரூபா கூலியும் பஸ்ஸுக்கு ஒரு ஐம்பது ரூபாயும் கொடுத்துடலாமா? கேக்குறான் பாரு கேனத்தனம். அட பேசிட்டு இருக்கோம்ல, நான் கொடுக்க போற தண்டனை அவன் வாழ்நாள்ல மறக்க கூடாதுடா.
மறக்க கூடாதா?
அட எச்ச பையல,
இப்படி கொடுத்துட்டு போக வேண்டியானே, மறக்க மாட்டான்.
C, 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 நிறுத்துறா குடிகார நாய். குடிக்கிற உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் போது கொழுப்பா சாப்பிடுற எனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்?
ஐயா, முந்நூறு மேல இருக்கு.
உனக்கு இருக்கு?
எனக்கு இல்லைங்க, செக் பண்ணிட்டேன்.
வீட்டுக்கு பேசு.
सुनिए जी, मुझे छोड़ दीजिए, एक ओलंपिक एथलीट हूँ मैं।
பார்த்தா வடநாட்டுக்கார மாதிரி தெரியுது.
வடநாட்டுக்காரங்க நம்ம நாட்டுல என்ன வேலைன்னு கேக்குற? நாடு விட்டு நாடு வந்ததும் இல்லாம ஊட்ட வேற கொளுத்துவானா அவன்? ஏன் அர்த்தநாரி, அது என்னன்னு விசாரி.
டேய், ஏன்டா நீ மாவோயிஸ்டா, மாபியாவா, தாலிபானா, அல் கொய்தாவா, இல்ல லஷ்கர் இ தொய்பாவா?
ए, मैंने कुछ नहीं किया।
தலைவரே, மேனே குச்சி நக்கியா இயக்கம் இத முளையிலேயே கிள்ளி எரியணும்.